ஒரு நாட்டில் போர் மாதிரியான சூழல் நிலவுது அப்படின்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாம் அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். ஆனால் ஒரு சில நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளைய ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தூண்டும். அப்படி தூண்டுதலாக இருக்கக்கூடிய ஒரு சில காரணங்களை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். First language. இப்போ தமிழ் மொழி நமக்கு தெரியும். ஒரு பையரும் தமிழ் பேசினார்னு வைங்க, நமக்கு எப்படி இருக்கும்? நிறைய பேர் என்கிட்ட இதை கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ் பேசக்கூடிய நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முதல்ல ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி. ரெண்டாவது கல்ச்சர். இந்த கல்ச்சர் வந்து ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, நாம் ஒரு பொருளை எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அதுக்கே வந்து அவங்களும் அதே பொருளை யூஸ் பண்ணுவாங்க. உதாரணம் பத்துமடை பாய் எடுத்துக்கலாம். பத்துமடை பாய் வந்து ஸ்ரீலங்காவுக்கும் எக்ஸ்போர்ட் ஆகுது, மலேசியாவுக்கும் எக்ஸ்போர்ட் ஆகுது, ஐரோப்பா அமெரிக்க நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆனால் யூசேஜ் பாருங்கள், நாம் விரித்து படுக்கிற மாதிரி அவங்களும், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்லையும் படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தரையில் படுக்கிறது அப்படின்றது நினச்சி பார்க்க முடியாத ஒன்று. அவங்க இந்த பாயை வால் ஹேங்கிங்காக யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ கல்ச்சர் வந்து ஒத்து போகணும். அப்போ நாம் ஒரு கல்ச்சர் ஒத்து போகக்கூடிய ஒரு நாட்டோட ட்ரேட் பண்ணும்போது, பிஸ்னஸ் பேசும்போது நமக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டுக்கார்ட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய நாடுகள், அங்கே ரொம்ப ஈஸியாக ஆர்டர் எடுத்துடலாம். ரெண்டாவது ப்ராஃபிட்டும் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சில நாடுகள் இருக்குது. எந்த நாடுகள்? லேண்ட் லாக்டு கண்ட்ரீஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, நார்டிக் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கெல்லாம் சில வாய்ப்புகள் இருக்குது. இப்போ லேண்ட் லாக்டு கண்ட்ரீஸில் கடல் உணவுப் பொருட்களோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே கடலே கிடையாது. ஸோ அதனால் மெரைன் ப்ராடக்ட்ஸை நாம் அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நல்ல லாபம் கிடைக்கும். நார்டிக் கண்ட்ரீஸ் அங்கே வந்து கடல் பகுதியை வந்து பெரும்பாலும் வருஷத்தில் பல மாதங்கள் வந்து உறைஞ்சி போயிடும், கப்பல் வர்றதுக்கே சிரமப்படும். ஸோ அந்த மாதிரி காலங்களில் பல அத்தியாவசிய பொருட்களை கூட அந்த நாட்டில் பல மடங்கு விலைக்கு விற்கப்படுது. குறிப்பாக நார்டிக் கண்ட்ரீஸில் எக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கு யூஸ் பண்ணுறதை விட பல மாதங்கள் அவங்க எக்கு பவுடர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எக்கு பவுடர் அப்படின்றது yellow yolk powder, white yolk powder, அந்த பவுடரை நான் சொல்கிறேன். எக் ஷெல் பவுடரை நான் சொல்லலை. ஸோ மஞ்சக்கருக்கு பதிலாக மஞ்சக்கரு பவுடர், வெள்ளைக்கருக்கு பதிலாக வெள்ளைக்கரு பவுடர், இல்லை ரெண்டும் கலந்த பவுடர், அதுதான் வந்து யூசேஜில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சில நார்டிக் கண்ட்ரீஸில் அதிக விலைக்கு விற்கப்படும். அங்கே அந்த ப்ராடக்ட் கிடைக்கிறதே வந்து பெரிய அளவில் டிமாண்டாக இருக்கும். அதுக்கு ஏன் அப்படின்னா அந்த காலச்சூழல், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலவக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் சூழல் வந்து ரொம்ப மோசமான ஒரு பனி பெய்யக்கூடிய காலங்களில் உள்நாட்டில் அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காம இருக்கும். இம்போர்ட் பண்ண முடியாத சூழலும் வந்து அங்கே இருக்கிறதுனால இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக சுவிட்சர்லாந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வளர்ந்த நாடுகள் அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஸ்டேபிளாக இருக்கும். பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கும், எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி இருக்கும். நாம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரிலாக்ஸாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். பையரும் வந்து அதிக அளவில் நம்மளை ஏமாற்றிட்டு போக வாய்ப்பில்லை. இசிஜிசி நல்ல ரேட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி நாடுகள் வந்து நமக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நம்மளை தூண்டும். அதுக்கடுத்து ஈஸி டு என்ட்ரி. இப்போ நார்த் கொரியான்னு வைங்க, நார்த் கொரியாவுக்குள்ளே நம்ம ஈஸியாக நுழைய முடியுமா? இப்போ நார்த் கொரியா கூட வேண்டாம், உக்ரைன் எடுங்க, எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்குது. பாலஸ்தீனம் என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்குது. அங்கெல்லாம் நம்மளால் நுழையவே முடியாது, யோசித்து கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நாடுகளுக்கு நாம் எப்படி ஏற்றுமதி பண்ண முடியும்? மனுஷனே உள்ளே போக முடியல, அங்கேருந்து ஒரு ஆர்டர் வருதுன்னா நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோமா? கண்டிப்பாக நாம் யோசிப்போம். அதுக்கடுத்து ஜாகிரபிக் லொக்கேஷன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது பக்கத்து நாடு பை ரோடு போகலாம், பங்களாதேஷ்க்கு, நேபாளுக்கு, பூட்டானுக்கு. ஸ்ரீலங்காவுக்கு 2-3 மணி நேரத்தில் சீலே போயிடலாம், சீ ரூட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நியரஸ்ட் பிளேஸ்க்கு நாம் ஏற்றுமதி பண்ண விரும்புவோம். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்ஆரில் ட்ரேடு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது நமக்கு பெரிய அளவில் எங்கே சப்போர்ட் பண்ணோம்? இந்த டாலர் ஃப்ளக்சுவேஷன்லேருந்து நமக்கு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்வாய்ஸ் பண்ணுறதே வந்து இந்தியன் ருபீஸில் தான். ஸோ நம்ம இந்தியன் ருபீஸில் இந்தியாவில் ஒரு பொருளை விற்று ஐஎன்ஆரில் வாங்குற மாதிரி அதே ஐஎன்ஆரில் நாம் இன்வாய்ஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி இந்திய ரூபாயில் நாம் பணத்தை வாங்கிடுவோம். இன்வாய்ஸில் என்ன இந்தியன் ருபீஸ் போட்டிருக்கோமோ அதே மணி வந்து நம்ம கிரெடிட் ஆயிரும். ஸோ இந்த டாலர் கன்வர்ஷன் ரேட்டு பேங்க்கில் பிடிப்பாங்க இல்லைங்களா, அது இருக்காது. ரெண்டாவது டாலரோட ஃப்ளக்சுவேஷன்லான நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் வந்து முழுமையாக இதிலிருந்து தவிர்க்கப்படும். ஸோ இது போன்ற காரணங்கள் வந்து ஏற்றுமதிக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு நம்மளை தூண்டக்கூடிய ஒரு காரணிகளாக இருக்குது.